என்ன பண்ற மதுங்க? அம்மா சும்மா தான் வந்தேன். எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த பையன் யாரு? வந்து என்ன கை கட்டிட்டு போறான் உனக்கு? ஒன்றும் இல்லைம்மா, அவன் யாருன்னு எனக்கு தெரியாதும்மா. ஏய் மது, போய் சொல்லாத. அம்மா சாரிம்மா, சாரிம்மா, மன்னிச்சிடுமா. இப்படி நைட் டைம்ல அந்த பையனை கூட்டு வருவியா வீட்டுக்கு நீ? அடி போட்டா உனக்கு சரி வரும் போல. அம்மா அம்மா வலிக்குதுமா, வலிக்குதுமா, ப்ளீஸ்மா விட்டுருமா. வா உள்ள வா நீ. அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்ற மாதிரி என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. நீ வா, உள்ள வா. ஐயோ வீட்டில் மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. என்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன், இவளை நம்பி விட்டா? இன்னைக்கு அவங்க அப்பா வரட்டும், சொல்லிட்டு என்ன பண்றது மட்டும் நீங்க பாரு அவளை. ஏய் மது இங்க வா. அம்மா சாரிம்மா, சாரிம்மா, மன்னிச்சிடுமா. இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேம்மா. மது உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருந்த மது, நீ இப்படி பண்ண நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா சாரிம்மா, சாரி. நீ ஃபுல்லாக ரூம்குள்ளே கடை, வெளியே வரக்கூடாது. உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் நீ வெளியே வரணும். அம்மா அப்படிலாம் கூப்பிடாத என்ன இப்போ. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. வீட்டில் வேறு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. நல்ல வேளை நம்ம அருணை போக சொல்லிட்டோம், இல்லைன்னா பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும், அவருக்கும் பிரச்சனை வந்திருக்கும்.
என்னாச்சு மச்சான்? சீக்கிரம் அவசரமாக வர சொன்ன நைட் டைமில் என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? ஆமாடா, நான் தான் மது கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி நான் வந்து நைட்டு வந்து பார்க்குறேன்னு சொன்னேன் அவகிட்ட. நான் அவள் வீட்டுக்கு போனேன்னா அவங்க அம்மா வந்து பார்த்துட்டாங்கடா. அவள் என்னை போக சொல்லிட்டா என்னை காப்பாற்றணுக்காக. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, அவளை என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரிலடா. ஏய், என்னடா நீ எதுக்குடா நைட் டைம் அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிற? என் மேலே தான் தப்பு, நான் என்ன பண்ணுறதுனே தெரில இப்போ. சரி மச்சான், ஃபீல் பண்ண, நடந்து நடந்து போச்சு, இனி நம்ம நடக்க போகிறத பார்ப்போம். ஐயோ எனக்காக அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே. வீட்டில் அடி வாங்குறோளோ என்னமோ, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. ஃபீல் பண்ணாதடா, பார்த்துக்கலாம். நான் ஒன்று முடிவு பண்ணிட்டேன்டா, நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போய் நான் பேசலான்னு முடிவு பண்ணிட்டேன். போதும் இது வரைக்கும் மறைச்சது. டேய் உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம் மச்சான், உண்மையாக தான் சொல்கிறேன். நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போய் நான் பேசிக்கலான்னு இருக்கேன். சூப்பர்டா, நல்ல முடிவு தான். நியூ செட்டில் ஆகிட்ட, கல்யாணம் பண்ணிக்கோ, பிரச்சனையே கிடையாது. ஆமாம், எங்கள் வீட்லேயும் இதே பிரச்சனை போயிட்டுருக்கு, அவங்க வீட்லேயும் தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலே மறைச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. இனிமேல் அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அவங்க வீட்டில் போய் நான் பேசலான் இருக்கேன், நாளைக்கு பேசிக்கிறேன். சரி, ஆல்ரெடி டைம் ஆச்சு, நீ வீட்டுக்கு கிளம்பு, நாளைக்கு பேசிக்கலாம். ம் சரி மச்சான், thanks மச்சான், என்ன நான் கூப்பிட்டது வந்ததுக்கு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பத்திரமா வீட்டுக்கு போய் சேரு.
என்ன எங்க அப்பா கூப்பிட்டு வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வர மாட்டேங்கிறாரு. இங்க இருக்க பிரச்சனை அவருக்கு புரியாது போல. இந்த பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல.
என்ன ராணிமா, என்ன இவ்வளோ கோவமா இருக்க?
உங்க பொண்ணு என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணான்னு சொன்னாதானே தெரியும். சொல்லு, என்ன விஷயம்?
ஒரு பையன் நைட்டு வந்து கை கட்டிட்டு போறான். நல்லா நான் போய் பார்த்தனால தெரிஞ்சது, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
என்னது, மதுவா இப்படி பண்ணா?
ஆமா, அவளே தான் இப்படி பண்ணா.
மது எங்க இருக்கா? இங்க வா.
அப்பா
ஏம்மா இப்படி பண்ண?
அப்பா சாரிப்பா.
அப்பா, எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்குப்பா, அவனை லவ் பண்ணுறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா, அவனை எப்படியா சேர்த்து வைங்கப்பா. ஏன்டி இதெல்லாம் பண்ணுற? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா? அம்மா ப்ளீஸ்மா, அவன் நல்ல பையன்மா, நீங்களே பேசி பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுவீங்க, இல்லைன்னா விட்டுருங்கம்மா.
சரி விடுமா, நம்ம பொண்ணு இவ்வளோ சொல்கிறாள், சரி பேசி பார்ப்போம் விடு. சாரிம்மா, நானும் கோவத்தில் அடிச்சிட்டேன்.
சாரி அம்மா அப்பா, உங்களை அழ வச்சிட்டேன். இனிமேல் எப்பவுமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். என் பொண்ணு இப்போ வரைக்கும் அடிச்சதில்ல, முதல் டைம் அடிச்சிட்டேன், மன்னிச்சுக்கோமா. என் மேலே தப்பு, நான் தான் சொல்லல. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நான் தான். நீ போய் தூங்குமா, நான் நாளைக்கு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். நெக்ஸ்ட் போமா. ஏங்க உங்கள் பொண்ணு ரொம்ப தடிச்சிட்டோம்ல?
சரி விடு ராணிமா, எப்படி இருந்தாலும் அவள் பண்ணது தப்பு தானே, விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். யார் அந்த பையனை கண்டுபிடிச்சு அவனுக்கு ஒரு முடிவு கட்டுறனா இல்லையான்னு பாருங்க.
என் பொண்ணு போட்டு இவ்வளோ அடிச்சிட்டனே. சரி தூங்கட்டும், எழுப்ப வேண்டாம்.
ஹலோ அங்கிள், உள்ளே வரலாமா?
யாருப்பா தம்பி, உள்ள வா. அட நீயா தம்பி, என்ன விஷயம்? காலேஜ் படிக்கிற பையன் தான் அந்த பையன்.
அங்கிள் என்னை மன்னிச்சிடுங்க அங்கிள், நேற்று நைட்டு வந்து பையன் நான் தான் நான் தான் அங்கிள் உங்கள் பொண்ணை லவ் பண்ணுறேன்.
ஏய் என்ன சொல்கிற நீ?
ஆமாம் அங்கிள், நான் தான் உங்கள் பொண்ணை ஃபஸ்ட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணேன். அவள் வேண்டாம் தான் சொன்னான், நான் தான் வந்து கம்பல் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணேன். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அங்கிள்.
என்னது நீதான் காரணமா? நல்ல பையன் நினச்சேன்ப்பா, ஏன் இப்படி பண்ண?
சாரி ஆண்டி, என் மேலே தான் மிஸ்டேக், மன்னிச்சுக்கோங்க ஆண்டி. நான் அவளை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் ஆண்டி, அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. ப்ளீஸ்மா, என்னை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
தம்பி உன் வசதி என்ன, எங்க வசதி என்ன? உங்க வீட்டில் எல்லாம் ஒத்துப்பாங்களா முதல்ல?
ஆமாம், அப்படி எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் தான் கஷ்டப்படணும்.
அங்கிள் அப்படிலாம் இல்லை அங்கிள், நல்லா பார்த்துப்பேன் அங்கிள். இப்போ கூட நான் என் வீட்டில் பேசிட்டு தான் வந்தேன் அங்கிள். என்ன நடந்தாலும் அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். என் வீட்டை எதிர்த்து வந்தாலும் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். மது இல்லாமல் நான் இல்லை அங்கிள்.
இதெல்லாம் நீ பேசி நல்லா தான் இருக்கு. உங்கள் அப்பா அம்மா கூட்டி வந்து பேசு, எதுப்பா நம்புறேன். இப்படி வாய் வார்த்தையில் சொல்றதெல்லாம் நானும் நம்ப முடியாது.
ஆமா, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு படிச்சுட்டு இருக்கா, இவ முடிச்சதுக்கு அப்புறம் தான் எது வந்தாலும் பேச முடியும்.
இப்போ நீ வீட்டுக்கு கிளம்பு தம்பி, எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கலாம் அப்புறம்.
ஓகே அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், அவளை எதுவுமே அடிக்காதீங்க, எதுவும் சொல்லாதீங்க. எல்லா மேலேயும் என் தப்பு தான்.
எங்கள் பொண்ணுக்கு என்ன பண்ண எனக்கு தெரியும், நீ கிளம்பு தம்பி.
ஓகே அங்கிள், கெஞ்சி கேட்குற அங்கிள், அவளை மட்டும் எதுவும் அடிக்காதீங்க அங்கிள், அவள் ரொம்ப கஷ்டப்படுவா.
தம்பி முதல்ல கிளம்பு தம்பி, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
ஓகே ஆண்டி, கிளம்புறேன்.